மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். அந்த வகையிலே இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியும் பல புதிய ஆசிரியர்களின் அனுபவங்களை பெற்றதாகவே இருக்கிறது. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கத்தில் இருக்கக்கூடியவர் குழித்துறை மறைமாவட்ட அருட்பணியாளர் அருட்பணி மா டைட்டஸ் மோகன் அவர்கள். குருப்பட்டம் பெற்று ஏறக்குறைய 14 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய அருட்தந்தை அவர்கள் மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு இயக்குநராக, சகாயநகர் பங்கின் பங்கு அருட்பணியாளராக, நாஞ்சில் CBSE பள்ளியின் தாளாளராக என்று பல பொறுப்புகளை ஆற்றி தற்போது இத்தாலி நாட்டில் மிலான் நகரிலே அறநெறி இறையியலில் முனைவர் பட்டத்திற்கான ஆய்வில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கலகம் எனும் இணைய தமிழ் நாளிதழிலும் நம்வாழ்வு, தென்ஒலி, மலங்கரை விளக்கு, புதிய தேடல் போன்ற பத்திரிகைகளில் தொடர் எழுத்தாளராக இன்னும் எழுதி கொண்டிருக்கக்கூடியவர் ஆசிரியர். ஏறக்குறைய 52 நூட்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர். நமது மாதா தொலைக்காட்சிக்கும் புதியவர் அல்ல. நாம் ஏற்கனவே அருட்தந்தை அவர்களை சந்தித்திருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் அருட்பணியாளர் டைட்டஸ் மோகன் அவர்கள் எழுதியிருக்கிற ஊடக அறம் பழகு. ஊடக அறம் பழகு என்கிற இந்த புத்தகத்தை நோஷன் பிரஸ் என்கிற பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 80 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 155 இருக்கிறது. புத்தகம் தேவைப்படுபவர்கள் திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஊடக அறம் பழகு என்பது குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு நூலாக இருக்கிறது. மாணவர்கள், இளைஞர்கள் மட்டுமல்ல, கண்டிப்பாக பெரியவர்களும் இதனை புரிந்து கொள்வதற்கான அவசியம் இருக்கிறது. ஏறக்குறைய 12 தலைப்புகளில் நவீன ஊடக, சமூக ஊடக பயன்பாடுகள், அவற்றில் நமது பங்கேற்பு மற்றும் பங்களிப்பு குறித்து ஆசிரியர் இதிலே அழகாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த அருமையான புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய அருட்தந்தை டைட்டஸ் மோகன் அவர்களுக்கு முதற்கண் நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்வோம். வாழ்த்துக்கள் ஃபாதர். புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி குருப்பட்டம் பெற்று 14 ஆண்டுகளை கடந்திருக்கிறீங்க. இந்த 14 வருஷத்துல ஏறக்குறைய உங்களுடைய இந்த புத்தக படைப்புகள் அப்படின்னு பார்த்தா மிக அதிகம், 50 தொட்டு வருகிறது என்று சொல்லுகிற பொழுது அது மிக அதிகமானது. எப்படி இது உங்களுக்கு சாத்தியமாகிறது?
நிச்சயமாக இயல்பாகவே நான் அதிகமாக வாசிப்பேன். வாசிப்பு, யோசிப்பு, சுவாசிப்பு. அதாவது என்னுடைய மாணவர் பருவத்திலிருந்தே என்னுடைய தாய் இதனுடைய பின்புலமாக இருந்தார்கள். பள்ளிக்கூடத்தில் எந்த ஒரு காம்படிஷனாக இருந்தாலும் ஆசிரியர்களை போய் பார்த்து அவர்களை எழுத சொல்லி அதை மனனம் செய்ய வைத்து அந்த போட்டியிலே பங்கெடுக்க வைக்கிற அந்த திராணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆற்றல் என்னுடைய தாய்க்கு உண்டு. அப்படி உருவாக்கப்பட்டவன் நான். 12ஆம் வகுப்பு படிக்கின்ற வரை எல்லா போட்டிகளிலும் பங்கேற்று பரிசுகளை பெறுவது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய குருத்துவ பயிற்சி காலங்களிலும் அதிகமான வாசிப்பு, அதனுடைய துவக்க நிலைகளிலே புதுமுக அந்த பருவங்களிலே நாம் பார்க்கிற போது இனிஷியேஷன் டைம்ல எல்லாம் நிறைய அந்த உருவாக்கம், அப்போது அதிபராக இணை அதிபராக இருந்த அருட்தந்தையர்கள் தந்த அந்த ஊக்கமும் உருவாக்கமும் இன்னும் அதிகமாக வாசிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை தந்தது. தொடர்ந்து அடுத்து பணி காலங்கள் என்று வருகிற போது நான் பணியாற்றிய இளைஞர்கள், மாணவர் நிலையில் இருக்கின்றவர்கள், எனவே அவர்களோடு பழகுகின்ற போது அவர்கள் சந்திக்கின்ற சவால்கள், அவர்கள் நம்மோடு உரையாடுகின்ற போது, உறவாடுகின்ற போது அவர்களுக்காக நாம் கொடுக்கிற அந்த நெறிகள், இவை எல்லாமே நாம சொல்லலாம் ஒரு கலவையாகத்தான் தொடர்ந்து என்னை எழுத வைத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நிறைய வாசித்து அதனை உள்வாங்கி அதனை வாழ்வாக்குகிற பொழுது நீங்கள் அனுபவித்த விஷயங்களை மற்றவர்களுக்கு தெரிகின்ற விதமாக, பயன்படும் விதமாக ரொம்ப அழகா கொடுக்குறீங்க. ஊடக அறம் பழகு இந்த புத்தகத்தின் பின்னணி, இது உருவான நோக்கம் என்னவாக இருக்கும்?
மாணவர் மற்றும் இளைஞர்கள் இவர்களை மையம் கொண்டு நான் உருவாக்கியது. ஏறக்குறைய என்னுடைய மறை மாவட்டத்திலும் வட்டார அளவிலும் மறை மாவட்ட அளவிலும் இளைஞர் இயக்கத்தினுடைய இயக்குநராக பணியாற்றி இருக்கிறேன். அந்த பணிக்காலங்களிலே இளையோர்களுக்கென்று 3 கட்ட பயிற்சிகள் எங்களுடைய மறை மாவட்டத்திலே நாங்கள் கொடுப்பது உண்டு. அது உள்ளிருப்பு பயிற்சி 3 நாட்கள் நடத்துவோம். அந்த நாட்களிலே பல்வேறு தலைமைத்துவ பயிற்சிகள் அல்லது கலை பயிற்சி அல்லது எழுத்தாற்றல் பயிற்சி, ஆளுமையை வளர்க்கின்ற பயிற்சி, அப்புறம் தங்களுடைய உடலியல் சார்ந்த நெறிமுறைகளை கையாளுகின்ற பயிற்சிகள், இதுல ஊடகம் சார்ந்த பயிற்சிகளும் வழங்குவது உண்டு.
அந்த நிலையிலே அவர்களுக்கு இந்த ஊடக பயிற்சிகளை கொடுப்பதற்காக தரவுகள் சேகரிக்கணும், அப்புறம் அந்த தரவுகள் அடிப்படையில் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். இப்படிப்பட்ட நிலையிலே இன்றைய இளவல்கள் இல்லையா, மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர்கள். இது ஒரு ஆற்றல் மிகுந்த பருவம். எனவேதான் குழந்தை பருவத்தையும் நம்ம முதுமை பருவத்திற்கு இடைப்பட்ட ஒரு இரண்டும் கெட்டான் பருவம் என்று நாம் இந்த பருவத்தை சொல்லலாம். ஏன்னா குழந்தை பருவம் சுயமாக சிந்திக்க முடியாது, முதுமை ஆனால் சார்ந்திருக்கும், மற்றவர்கள் சார்ந்திருக்கும், பெற்றோர்கள் சார்ந்திருக்கும், பெரியவர்களை சார்ந்திருக்கும், அவர்கள் தான் வழிகாட்ட வேண்டும். முதுமை பருவத்தில் அவர் பார்க்கிற போது உடல் ஆற்றல் குறைந்திருக்கும், ஆனால் அனுபவங்கள் ஏராளம் இருக்கும். எனவே எல்லாவற்றையும் செயல்படுத்துவதற்கான திராணி இருக்காது, ஆற்றல் வலு இருக்காது. ஆனால் இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு பருவம் என்றால் இந்த இளமை பருவம் தான். சுயமா சிந்திக்கவும் தெரியும், சிந்திப்பதை செயல்படுத்துவதற்கான உடல் ஆற்றலும் மன ஆற்றலும் அதிகமாக கொண்ட இந்த பருவம் இன்றைய காலச்சூழல்கள்ல மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குள்ள இருக்குது. இன்றைய ஊடகத்திற்குள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிற தலைமுறை இன்று அதிகரித்து கொண்டிருக்கிறது. நம்ம பார்க்கிற ஒரு பகலை இரவாக்குவது, இரவை பகலாக்குவது, இந்த தொடுதிரைகளிலே அமர்ந்து மணிக்கணக்கிலே ஓய்வின்றி பார்த்து தங்களுடைய உடல் நலத்தை கெடுத்து கொள்வது, அல்லது ஒரு லட்சியத்திலிருந்து கவனம் சிதறி வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருப்பது இன்று சாதாரணமாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட அந்த நிலையிலே நம்முடைய இளையோர்கள் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்காக கொடுத்த பயிற்சிகளை தொகுத்து, அந்த பயிற்சிகளுக்கு கொடுக்கப்பட்ட கருத்துக்களை தொகுத்து ஒரு ஊடகத்திலே எப்படிப்பட்ட ஒரு அறத்தை இளைய தலைமுறை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு படிப்பினையாக எழுதப்பட்டதுதான் இந்த ஒரு நூல்.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. இளைஞர்களுக்கு தேவையான ஒரு புத்தகமாக இருக்கிறது என்று. வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளாக, புத்தகத்திற்குள்ளாக நாம் செல்வோம். முதல் தலைப்பே என்னை மிகவும் கவர்ந்த ஒரு தலைப்பாக இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழகத்தின் ஒரு தலைவிதியாகவே இது பார்க்கப்படக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. ஓசியா நிச்சயம் யோசி. அடுத்து இன்னும் தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னும் எவ்வளவு இலவசங்கள் அறிவிக்க போகிறாங்கங்கிறது தெரியலை. ஆனால் தமிழக மக்கள் யோசிக்க வேண்டும், அது தேவையான ஒரு தலைப்பாக இருக்கிறது. இங்கே நீங்கள் அந்த ஓசியா நிச்சயம் யோசி என்ன சொல்லியிருக்கிறீங்க?
அதுல ஒரு நிகழ்வை கூட, கதையை கூட நான் பதிவு செய்திருப்பேன். மாமேதை லியோ டால்ஸ்டாய் குழந்தைகளுக்காக சொன்ன ஒரு கதை. அதாவது ஒரு திருடன் ஒரு வீட்டுக்கு போறான். வீட்டுக்குள்ள போகும்போது நாய் அங்கே இருக்குது. அந்த நாய் குரைப்பதற்கு பதிலாக முறைத்து பார்க்கிறது. அப்போ இவனுக்கு மனசுக்குள்ள ஓடுது, குரைக்கிற நாய் கடிக்காது, இப்போ முறைக்கிற நாய், முறைத்து பார்க்கிற நாய் நிச்சயமா கடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்றான், உள்ள போனவன், திருட போனவன் மறைச்சு வச்சிருந்த ஒரு கோழி துண்டு பீஸு அதை தூக்கி போடுறான்.
அதை போடுறது வரை அது அமைதியாக தான் இருந்தது. அதை போட்டோன்னா இவனை கவ்வி பிடிச்சி கீழே தள்ளி போட்டு ரெண்டுமா புரளுது, மாறி மாறி கட்டி பிடிச்சி அதை புரண்டு இவனை கடிக்க போகுது. அப்போ இவன் சொல்றான், நான் தான் உள்ளே வந்தேன், உனக்கு தர வேண்டியதை நான் போட்டேன், நீ ஏன் என்னை வந்து இப்படி கீழே தள்ளி விட்டு என்னை இது பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த நாய் சொல்லிச்சான், நீ வந்து மனிதனா அல்லது திருடனா என்பதை நான் சோதித்து பார்த்தேன். நீ வந்து எனக்கு அந்த கறிக்கோழி துண்டை போடுவது வரை நான் உன்னை மனிதனாக நினைத்தேன். எப்போது நீ அந்த இலவசமாக அந்த கறிக்கோழி துண்டை என் முன் போட்டாயோ அப்படி என்றால் நீ திருடுவதற்கு தான் வந்திருக்கிறாய் என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். எனவே தான் உன்னை கடித்து குதறுகிறேன் என்று சொல்லிச்சு. அப்போ இலவசமா அவனை கொடுக்குறான்னா ஆதாயம் இல்லாம கொடுக்க மாட்டாங்க. இன்று அது எல்லா நிலைகளிலும் இருக்கிறது. குறிப்பாக இளையோர்களுக்கு இன்னைக்கு டேட்டா இல்ல, ஒன்னு எடுத்தா ஒன்னு இலவசம், ஒரு ஆண்ட்ராய்டு போன் எடுத்தா இன்னொரு ஆண்ட்ராய்டு போன் இலவசம். அப்ப இலவசம்னு சொன்னாலே டேட்டா கார்டு ஃப்ரீயா கிடைக்குது. சாயங்காலம் ஒரு 8 மணியில இருந்து பகல்ல 8 மணி வரை இலவசம்னா அப்போ மாணவர்களும் இளைஞர்களும் இலவசமா தானே கிடைக்குது, டேட்டா கார்டு அதிகமா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் அவங்களுடைய அதுல அவருடைய நேரம் செலவழி வீணாகிறது, தூக்கம் தொலைந்து போகிறது, அல்லது உடல்நலம் கெட்டு போகிறது. இதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை, இலவசமாக கிடைக்கிறது. எனவே அந்த இலவசத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எதையும் சமரசம் செய்து கொள்ளுகின்ற அளவிற்கு இந்த இளைய தலைமுறை இருக்கிறது. இதற்கு பின்னால் அங்கே ஒரு வணிகம் இருக்கிறது, ஒரு விளம்பரம் இருக்கிறது. விளம்பரத்தின் வழியாக ஒரு லாபம் ஈட்டுகிறார்கள், நம்மை வந்து சிந்திக்க விடாமல் மழுங்கடிக்கிறார்கள் என்கிற ஒரு புரிதல் இளைய தலைமுறைக்கு இல்லை. ஒருவேளை இருந்தால் கூட அவர்கள் அதை பெரிதாக பொருட்படுத்துவதில்லை. எனவே எந்த ஒரு இலவசம்னாலும் அதுக்கு பின்னாடி ஒரு குறுகிய ஒரு இல்லை ஒரு ஆதாயம் இருக்கிறது. எனவே இளைஞர்கள் இதை குறித்த ஒரு எச்சரிக்கையை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும் என்பதை பதிவு செய்கின்ற விதமாக தான் இலவசம் என்பது ஒரு மாயை என்கிற நிலையிலே அவர்கள் பயன்படுத்துகின்ற இந்த ஊடகங்கள், குறிப்பா வந்து இன்னைக்கு கொடுக்குற அந்த டேட்டா கார்டு, செல்போனு, ஒண்ணுக்கு ஒண்ணு இப்படிப்பட்ட அதனுடைய அல்லது அவருடைய ஆடை எல்லாமே வந்து அதில் தரம் இருக்கான்னு பார்த்தா இருக்காது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வணிகம் இருக்கிறது. அந்த வணிகத்தினுடைய ஒரு வலைக்குள் இவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. முக்கியமாக அந்த டால்ஸ்டாயினுடைய கதை, உனக்கு ஒருத்தன் ஓசியா கொடுக்குறான்னா உன்கிட்ட இருந்து அதை விட பெரிதாக ஏதோ ஒரு ஆதாயத்தை தேடுகிறான் அப்படிங்கிறது கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லா நிலையிலுமே இலவசங்களை நாம் பெற்றுக்கொண்டு பலவற்றை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று நம்மை ஆள்பவர்களும் சரி, இலவசம் கொடுக்கிற எல்லோருமே, அது கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருந்தாலும் அதை அப்படித்தான் செய்கிறார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது மனித சமூகத்தின் கடமையாக இருக்கிறது. அடுத்த தலைப்புக்குள்ளேயே போயிடுவோமா? செல்போன் இல்லா வாழ்வா, இரண்டாவது தலைப்பு 13வது பக்கத்தில் கொடுத்துருக்குறீங்க. ஏன்னா இதுவும் இன்றைக்கு பேசப்படக்கூடிய ஒரு கருத்து பொருள் தான்.
ஒரு காலத்துல சொன்னோம், ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன் இல்லையா? இன்னைக்கு வந்து சொல்ல வேண்டிய சூழலுக்கு மாறி இருக்க, செல்போன் இல்லாத மனிதன் செல்லா காசு மனிதன்.
இது ஒரு உடம்புல வந்து நான் செல்லு எப்படி முக்கியமோ அது போல வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறைவிடம், அதோடு சேர்ந்து செல்போனும் இன்னைக்கு இயல்பாகவே மாறி இருக்கிறது ஒன்று. இரண்டாவது நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, புது புது தேவை என்பதை கடந்து ஆடம்பரம், அது இல்லை ஒரு ஒப்பீடு. நிறைய அன்றாட நாளிதழ்களை நம்ம வாசித்து பார்த்தோம்னா செல்போன் வாங்கி தரல, அதனால மாணவன் தூக்கு போட்டு தற்கொலை. அப்ப அதுக்கு பின்னாடி எத்தகைய ஒரு கட்டுப்பாடு அற்ற நம்ம ஒரு இன்னொரு உலகத்திற்குள்ளாக ஒரு இயந்திர கருவிக்குள்ளாக நம்முடைய வாழ்வு முடக்கப்படுகிறது என்கிற ஒரு நிலைதான் இன்று இருக்கிறது. அதிலும் குறிப்பா நான் அடிக்கடி சொல்றது உண்டு, சொறி பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காது, சொரிஞ்சிட்டே இருக்கும். அதுபோல செல்லு பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காது. அந்த அளவிற்கு என்னன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆலயங்கள் அல்லது நம்ம பொது இடங்களை பார்த்தோம்னா ஒரு காலங்கள்ல மாணவர்கள் வர்றாங்கனாலே சந்தோஷமா உட்கார்ந்து என்ன செய்வாங்க, பேசி விளையாடிட்டு ஒரு நகைச்சுவையாக அந்த அரங்கம் இருக்கும். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஒரு பயணம் பார்க்கலாம் செய்றாங்களா, ஒரு புகை வண்டியில பயணமா இருக்கலாம், பேருந்துல பயணமா இருக்கலாம், அல்லது ஒரு பொது இடங்களை பார்க்கணும், 4 பேர் கூடி வந்துட்டாங்களே 4 பேர் 4 திசையில இருந்து செல்போன்ல அளாவுறதா தான் இருக்கு. அதனை ஒரு தெரிந்து ஒரு இளைய தலைமுறையை வளர்த்தெடுப்பது மிக மிக தேவை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஜப்பான்ல வந்து இப்போ உழைப்பாளர்கள் தொழிற்சாலையில வந்து வேலை செய்யறாங்க, அதிக நேரம் தூங்குறது இல்லை, இப்படி தொடுதிரையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதற்காக ஒரு ஆய்வு எடுத்து அதனால எந்த அளவிற்கு அவருடைய உடல் நலிவடைந்து கொண்டிருக்கிறது, அது எந்த அளவிற்கு அவருடைய அன்றாட வேலைகளிலே பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை கண்டுணர்ந்த அந்த நிறுவனம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னாச்சுன்னா, அவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குது. ஏறக்குறைய வருடத்திற்கு அவங்க ஒரு ஆப், அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சு செல்ல வச்சுக்கிட்டு தூங்கும் போது பக்கத்துல வச்சிருக்கணும். அப்ப எத்தனை மணி நேரம் தூங்கினான் என்பதை அதை அப்சர்வ் பண்ணுது. பண்ணி குறைந்தது ஒவ்வொரு நாளும் ஒரு பணியாளர் 6 மணி நேரம் தூங்கினார் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு போனஸா வருஷத்துக்கு ஏறக்குறைய நம்ம காசுக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு இலவசமாக அவர்கள் அந்த அவர்களுக்கு இருக்கிற உணவகத்துல உணவு சாப்பிடலாம். எந்த அளவுக்குன்னா, இல்லை என்று சொன்னால் அவனுடைய அதனுடைய அப்படி அறிமுகப்படுத்தின பிறகு அந்த நிறுவனத்தினுடைய வேலையும் அல்லது பொருளாதாரம் வளர்ந்திருக்கு, இந்த உழைப்பாளருடைய தூக்கமும் போதிய தூக்கமும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்னைக்கு என்ன செய்ய வேண்டிய இருக்குது. இன்னைக்கு வந்து மருத்துவமனைகள் இருக்கிறது போல இப்ப வந்து செல்போன் அடிமைகள் மறுவாழ்வு மையங்களை நாம நம்முடைய மறைமாவட்டங்களே பார்க்கிறோம். போதை மறுவாழ்வு மையம் போன்று ஊடக மறுவாழ்வு மையங்களே நம்ம ஆரம்பித்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு சூழலுக்கு நாம் இன்று தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே செல்போன் என்பது நம்முடைய அன்றாட தேவையாக ஆகிவிட்டது. ஆனால் அது எப்படி, எதற்காக, எவ்வளவு நேரம் பயன்படுத்துகிறோம், அது நம்ம கட்டுப்படுத்துதா இல்லை நம்மை நாம் அதனை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறோமா என்கிற ஒரு கேள்வியை இன்றைய இளம் தலைமுறை அடிக்கடி கேட்டு பார்க்கணும்.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி இதுல நாம தான் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துகிறவர்கள் கவனமாக போதும், இன்னைக்கு ஆனால் அந்த விழிப்புணர்வு கொஞ்சம் பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ப்ரெஷியஸ் டைம், குவாலிட்டி டைம், அது அந்த நேரங்களில் நாங்கள் செல்ஃபோனை பயன்படுத்த மாட்டோம், அல்லது வாரத்தில் ஒரு நாள் நான் செல்ஃபோன் பயன்பாடு இல்லாமல் இருப்பேன் அப்படின்றதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய
ஆமா, அதை சொல்லுவாங்க என்ன ஊடக நோன்பு, அதெல்லாம் வந்து தவ காலங்கள்ல சிறப்பிக்கிறத நம்ம பார்க்கணும்.
ஊடக நோன்பு. ஆமாம், அது தவ காலத்துக்கு மட்டும் இல்லை, அது வாழ்க்கை ப்ராக்டிஸாகவே மாற்ற வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அது ஒவ்வொரு வாரமுமே ஒரு நாள் நோன்பு, ஊடகத்தை தொடமாட்டேன் அல்லது செல்போனை இருந்து டெய்லி அல்லது ஒரு மணி நேரத்துக்காவது நான் அதை விட்டு விலகி இருப்பேங்கிற மாதிரியான நோன்பு தேவையாக இருக்கிறது. இதே அடிப்படையில் பிரபலமாவதா அல்லது ப்ராப்ளம் ஆவதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அழைப்பாக இருக்கிறது. யூடியூப் பிரபலம் ஆவதா, பக்கம் 24 இருக்கிறது.
முன்னாடி வந்து ஆளுமைகளை கொண்டாடினோம், நல்ல தலைவர்களை கொண்டாடினோம், முன்மாதிரி தலைவர்களை நாம கொண்டாடினோம். இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி தலைவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு யூடியூப் வச்சுன்னா முன்னாடி எல்லாம் வந்து குடும்பங்கள் நேரடியாக முன்பின் தெரிந்தவர்கள் ஒரு நட்பு ரீதியாக ஒரு தொடர்பு ரீதியாக உறவுகளை வளர்த்து கொண்டோம். இன்னைக்கு வந்து யாருன்னே தெரியாது, ஆனா நண்பர்களாகி விடுகிறோம். இந்த ஊடகத்தினுடைய அது ஒரு நேர்மறை தன்மை கூட சொல்லலாம், ஒரு உறவுகள் விசாலப்பட்டிருக்கிறது. ஆனால் அது உள்ளார்ந்த உறவா என்பது அடுத்த கேள்வி. அதே வேளையில இன்னைக்கு குடும்பங்கள் இன்னைக்கு எங்க பாருங்க, எதையாவது போட்டு பிரபலம் ஆகிடணும். அதுல ஒரு அறம் இருக்கிறதா என்றால் இல்லை. அதுல ஒரு நல்ல வார்த்தைகள் இருக்கா, இல்ல நல்லது ஒரு இந்த சமூகத்திற்கு நல்ல காரியங்களை கொடுக்கணுமா என்கிற நோக்கம் அல்ல. எதை சொன்னால் நான் பிரபலமாக முடியும், எனக்கு ஃபாலோவர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க, இயேசுனுடைய அன்பு, இயேசுனுடைய சீடர்கள் இல்லை இயேசுவை பின்தொடர்ந்த ஒன்று இன்னைக்கு வந்து யூடியூப் இல்லை இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸை ஃபாலோ பண்றவங்க நிறைய இருக்கு. சமீபத்துல கூட கன்னியாகுமரி மாவட்டத்துல அடிக்கடி நடக்குது. ஏன்னா இது வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லை, எல்லை இல்லை இல்லையா? அதனால கெட்ட வார்த்தைகள் அதை பதிவு செய்து போட்டால் கூட அதை ரசிக்க பழகிவிட்டோம். குழந்தைகள் வந்து வளரும் போது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினா நமக்கு எவ்வளவு கண்டிப்பா பெற்றோர்கள் கண்டித்தார். இன்னைக்கு என் பிள்ளை தோற எவ்வளவு அழகா பேசுது என்று அந்த தீய செயல்கள், அந்த தீய காரியங்களுக்குள்ள ரசிப்பதற்கான ஒரு நிலைக்கு இன்னைக்கு நம்முடைய சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே அதான் இன்னைக்கு யூடியூப் நீங்க சொன்ன போல அது பிரபலமாவதா இல்லது இன்னைக்கு ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குதா அப்படின்னு சொன்னாச்சுன்னா நிச்சயமாக பாதிக்கு பாதி நம்ம வந்து ப்ராப்ளம் தான் இன்னைக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதனால அதுபோல பொய் செய்திகளை பரப்புவது, வதந்திகளை பரப்புவது, அல்லது ஒருவருடைய பெயரை கெடுத்து அவர்களுடைய இதுகளை இன்னைக்கு வந்து செயற்கை நுண்ணறிவு மூலம் எதையும் எப்படியும் செய்யலாம். அது உண்மை கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒருவரை கெடுக்க வேண்டும், அவருடைய ஆளுமையை சிதைக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படி ஒரு பதிவை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் அது என்னது, அது உண்மைத்தன்மை இருக்கான்னு யாருமே அதை ஆய்வு செய்வதும் இல்லை. நம்மளும் என்ன செய்யறோம், இயல்பாகவே ரசித்து கொண்டு கடந்து விடுகிறோம், அல்லது அதை வந்து விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்காமலே ஏற்றுக்கொண்டு விடுகிறோம். ஒரு விபத்து நடக்கிற அந்த விபத்திலையும் போய் ஒரு செல்ஃபி எடுத்து அல்லது அதை ஒரு வீடியோ பதிவு பண்ணி அந்த உயிரை காப்பாற்றணும், அல்லது அங்க ஒரு போராடிட்டு இருக்கிறார் ஒரு ஆள் என்கிற உணர்வு கூட இல்லாம யார் அதை முதல்ல பதிவு செய்யறது, அதை யூடியூப்ல பதிவு செய்யறது என்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கிறதே தவிர அங்க ஒரு உயிர் மனிதன் துடித்து கொண்டிருக்கிறானே என்கிற அந்த உணர்வு இன்னைக்கு மங்கிட்டு இருக்கிறது தான் மிகவும் வேதனையா இருக்கிறது.
ஊடகங்கள் வழியாக நிறைய நல்ல காரியங்களும் இருக்கின்றன. தகவலை உடனடியாக பரப்புவதற்கு முன்னாடி ஒளிவு மறைவோடு அல்லது ஒரு நாள் கழிச்சு தாமதமான அந்த நிலைகள் மாதிரி இன்னைக்கு வேகமாக தகவல்களை பரப்ப முடியுது. அது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும், ஒரு விழிப்புணர்வையும் உடனடியாக ஏற்படுத்த முடியும் என்பது இருந்தாலும், பரவலாக இருக்கிற மனநிலை அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் பார்த்தா காசு கிடைக்கும்னா நிறைய பேரை எப்படி பார்க்க வைக்கிறது, அப்ப என்னுடைய முழுமையாக என்னுடைய அந்தரங்கங்களை திறந்து காட்டுறது. நீங்க அதை ரொம்ப அருமையாக அதை மேற்கோள் காட்டி சொல்லி இருக்கிறீங்க. அறநெறி வாழ்வுங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. எதுவும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம், நம்ம ஒரு பிரபலமாக நமக்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அது ரொம்ப கவனமாக இளம் தலைமுறையினர் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். எப்படி செய்யறாங்க, அல்லது நம்ம ஊடகத்துறையில் இருப்பவர்கள் இதற்கு என்னென்னலாம் செய்ய முடியும்னு திருச்சபையும் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. ஆனால் பொதுமக்களும் இதற்கான விழிப்புணர்வு பெற வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். இந்த ஒரு தொடர்ச்சியாக இதுல முக்கியமா ஊடகம் என்று வருகிற பொழுது தனி மனிதனுடைய படைப்பாற்றல் அது ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் இப்ப படைப்பாற்றல் இந்த நவீன கண்டுபிடிப்புகள், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதனுடைய வருகைக்கு அப்புறம் அந்த படைப்பாற்றல் வளருதா அல்லது படைப்பாற்றலை இழந்துகிட்டு இருக்கமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கிற பட்சத்தில் நீங்க படைப்பாற்றலை வளர்த்து கொள்ளக்கூடிய விதங்கள் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுடைய கட்டுரைகளில் சொல்லியிருக்கிறீங்க. 9வது கட்டுரையாக 54வது பக்கத்துல.
படைப்பாற்றல் கடவுள் மனிதனுக்கு இயற்கையிலே இயல்பாகவே கொடுத்தது. ஆனால் இன்னைக்கு அந்த படைப்பாற்றல் மனிதனுக்குள்ளாடி இருந்து உணர்வு ரீதியாக அது ஒரு ஆன்மீக நிலையிலிருந்து அல்லது அவனுடைய ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட மன கோர்வையினுடைய வெளிப்பாடாக புறப்படுவதுதான் ஒரு படைப்பாற்றல். அது ஒரு ஆர்ட்டா இருக்கலாம், ஓவியமாக இருக்கலாம், அல்லது ஒரு சிற்பமாக இருக்கலாம். இந்த இடத்தை எல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கத்துல எளிதாக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். இது செயற்கை நுண்ணறிவு. அதே வேளையிலே இந்த எளிதாக்கியதுனால மனிதனை சோம்பேறியாகவும் ஆக்கி இருக்கிறது. அவனை மீண்டும் தன்னுடைய மூளையை பயன்படுத்தி புதிது புதிதாக சிந்திப்பதற்கு அவனை விடாமல் இயந்திரம் அந்த இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஏராளமான அறிவுகள் இன்னைக்கு எளிதாக கிடைக்கிறது. ஆனால் தேர்ந்து தெளிந்து ஒரு முடிவெடுக்கிற திறன் நம்ம பிள்ளைகள்கிட்ட இன்னைக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. எனவே தான் இது தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைய நேரங்களில் எனது பாதிப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அவருடைய ஆளுமையிலே பாதிப்புகளை உருவாக்குகிறது, அவருடைய உறவு நிலைகளிலே பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. ஒரு கற்பனை உலகுக்குள்ளாக சென்று விடுகிறார்கள், யதார்த்தத்தை மறந்து விடுகிறார்கள். படைப்பாற்றல் என்பது கடவுள் கொடுத்த ஒரு கொடை.
இயல்பாக நமக்குள்ளாக இருக்கிறது. அதனை நாம் என்ன செய்யணும்? வெளிக்கொணர்வதற்கு இந்த ஊடகங்கள் ஒரு கருவியாக அமைய வேண்டுமே தவிர, இந்த ஒரு உதவியாக அமைய வேண்டுமே தவிர, அது நம்முடைய படைப்பாற்றலை முழுங்கிட்டு மழுங்கடித்து விட்டு ஏதோ ஒரு பொதுவான பதிவு செய்யப்பட்ட தரவுகளை விரைவாக தந்து ஈடேற்றுவதாக செய்வதாக இருந்தா ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் இருக்குமா இருக்கும். ஆனால் தனித்துவம் இழந்து விடுவோம்.
கடந்த ஆண்டு திருத்தந்தை அவர்கள் இந்த செயற்கை நுண்ணறிவை குறித்து தான் சமூக தொடர்பு நாளுக்கான செய்தியையும் கொடுத்திருந்தார். அதை அடிப்படையாக வைத்து ஒரு கட்டுரை போட்டி நடத்தியிருந்தோம். நிறைய பேர் கட்டுரை எழுதியிருந்தாங்க, அழகான கட்டுரைகளும் வந்துச்சு. ஆனால் ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த செயற்கை நுண்ணறிவுக்கிட்டேயே அதை பற்றிய கட்டுரையை கேட்டு, ஏஐ தொழில்நுட்பத்துக்குள்ளேயே கேட்டு, ஆங்கிலத்தில் வந்ததை அப்படியே கூகுளில் தமிழாக்கம் பண்ணி அதை கட்டுரையாக அப்படியே எழுதி அனுப்பியிருந்தாங்க. அதை வாசிக்கின்ற பொழுது இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை அப்படி ஏஐனே போட்டிருந்தது, தமிழில் போடும்போது அது ஏஎல்லுன்னு சொல்லிட்டு அல் அல் அல்லுன்னு மாற்றி வச்சிருக்கு. அப்படியே எழுதியிருக்கிறாங்க. அல் தொழில்நுட்பம் என்பது அல் தொழில்நுட்பம். என்ன அல் தொழில்நுட்பம்? அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா இந்த ஏஐன்னு போட்டு அடப்பாவே சொந்தமாக கொஞ்சம் யோசித்து தமிழாக்கம் பண்றதையாவது நீ பண்ணியிருக்கலாம், அல்லது இது என்ன அப்படிங்கிறத கூட புரிஞ்சுக்காம அப்படியே அல் தொழில்நுட்பம் அல் தொழில்நுட்பம்னு எழுதியிருந்தாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு நம்மளை சோம்பேறியா சுயமா பார்த்து எழுதுறதுல கூட ஐயோ இது இப்படி வருதேன்னு யோசிக்கலை, அப்படியே காப்பி பண்ற ஒரு சமூகத்தை இருக்கேன்னு கொஞ்சம் வருத்தத்தான் பட்டோம். இந்த இடத்துல நீங்க ஒரு 11 படைப்பாற்றலை வளர்ப்பதற்கான தலைப்புகள் சொல்லியிருக்கீங்க. அதை மட்டும் வாசித்து காமிச்சு தலைப்புகளை மட்டும் அப்படி நீங்களே வாசித்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
முதலாவது ஆர்வத்துடன் செய்திகளை அல்லது விஷயங்களை அணுகுவது. இந்த ஆர்வம் தான் நமக்கு என்னன்னா வேணும். ஒரு நெருப்பு போல அதை பற்றி எரிக்கிற போது என்ன செய்யும், தொடர்ந்து அது வளர்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இரண்டாவது திறந்த மனதுடன் இருப்பது. ஒரு அனுபவங்கள், அறிவு மிகுந்தோட இதெல்லாம் இன்னைக்கு இல்லை இல்லையா? ஒரு நமக்கு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வீடுகளில் தாத்தா பாட்டி அவங்க இருந்து அது ஒரு ஊர்ல ஒரு ராஜா ஒரு ராணி அப்படி இருந்த அந்த கதைகள் எல்லாம் சொல்லி எடுத்து ஒரு அறநெறியை கொடுத்த இடத்துல இன்னைக்கு யார் இருக்கா? அப்ப அப்படி இருக்கும்போது நமக்கு எப்படி ஒரு திறந்த மனதுடன் தெளிவுகளை கேள்விகளை கேட்டு விஷயங்களை அறிந்து கொள்ளுகிற அந்த இது இல்லை. அப்ப எனவே திறந்த மனதுடன் இருக்கின்ற போது அது மாதிரி வழக்கமாக தேர்வு செய்யாத உள்ளடக்கத்தை உட்கொள்வது. வழக்கமா எல்லாரும் செய்யற காரியங்கள் அதுலதான் படைப்பாற்றல் நமக்கு தேவைப்படுது. மாற்று சிந்தனை, பக்கவாட்டு சிந்தனைன்னு சொல்றோம். மாற்றி யோசிக்கிற, எல்லாரும் ஒரே பாதையில பட்டுறாங்க, ஏன் இப்படி போகக்கூடாது, ஏன் இப்படி இருந்தால் என்ன, இப்படி செய்து பார்க்கலாம் என்கிற கேள்விகளை எழுப்புவது. அப்புறம் விஷயங்களை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை பற்றி சிந்திப்பது. ஒவ்வொரு எல்லா முறையும் ஒரே பாணியில இல்லாம இதை என்ன எப்படி மெருகேற்றலாம், அதற்கெல்லாம் வாசிப்புகள் அதாவது பார்க்கின்ற திறன் இல்லையா, உட்கிரகிக்கின்ற திறன் எல்லாம் இதுக்கு உதவியாக இருக்கும். அதுபோன்று மூளையை ஊக்குவிக்கின்ற செயல்களை மேற்கொள்வது. ஒரு காரியங்களை செய்கிறோம், செய்து முடிச்சோன்னா நம்மையே நாம் பாராட்டி கொள்வது, அதற்கான காரியங்கள், ஒரு சின்ன ஓய்வு கொடுப்பது, ஓய்வு கொடுத்துட்டு அடுத்த காரியங்களை முன்னெடுப்பது, இதெல்லாம் வந்து நாம செய்யற போது இன்னும் நம்ம ஆற்றல்களை அதிகப்படுத்திக் கொள்கிறோம். செயல்பாடுகளை அதிகப்படுத்துவதற்கு இது உதவியா இருக்கிறது. அடுத்து மற்றவர்களை கவனித்து அவரிடமிருந்து கற்றுக்கொள்வது. ஏழாவது, குழுவுடன் யோசனைகளை விவாதிப்பது. நான் எனக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும் என்கிற மமதை இல்லாம ஒரு 4 பேர்கிட்ட சொல்லும்போது ஒரு மாற்று கருத்துக்கள் வரும். அந்த மாற்று கருத்துக்களை உள்ள கொண்டு வரும்போது இன்னும் அந்த ஒரு படைப்பாற்றல் இன்னும் மிகுதியாக வளருவதற்கு எண்ணங்களை கூர்மைப்படுத்துவது. சுத்தி வளர்ச்சி பேசாம இதுதான் அது, எங்க என்னுடைய இலக்கு என்ன, இதனுடைய விளைவு என்ன, அல்லது இதனுடைய இறுதி நிலை எதுவாக இருக்க வேண்டும் என்று ஒரு கற்பனை செய்து அதன் வழியாக எண்ணங்களை கூர்மைப்படுத்துவது. நேர்மறை எண்ணங்களில் கவனம் செலுத்தும். நிறைய நேரங்களில் நம்ம காரியங்களை செய்யும் போது ஒரு படைப்பாற்றல எப்பவுமே நெகட்டிவா மட்டும்தான் பார்த்துட்டு இருப்போம். ஓ, இப்படி வந்துருமோ, அல்லது இப்படி நடந்துருமோ, இல்லை இதனால எனக்கு இந்த பின்னடை வந்துருமோ என்று சொல்லி அந்த காரியங்களை செயல்படுவதற்கு முனைப்பு கூட காட்ட மாட்டோம். எனவே நேர்மறை எண்ணங்களில் கவனம் செலுத்துவது, நேரம் ஒதுக்குவது. அதாவது ஒரு திறனை வளர்ப்பது என்பது ஏதோ ஒரு கனவு இல்லை, இல்ல ஒரு கனவு, ஒரு நாள் கனவு கண்டோன்னு காலையில வந்த உடனே நடக்கிறது இல்லை. அதற்கான திறன் ஆற்றல்களை வளர்ப்பது. ஒவ்வொரு ஆற்றல்களையும் எனக்கு அது அந்த ஒரு பணியை செய்வதற்கு அல்லது ஒரு படைப்பாற்றல் மிகுந்த ஒரு கருவியை அல்லது ஏதாவது ஒரு செயலை நான் வெளிக்கொணர்வதற்கு என்னுடைய திறன்களை, அதற்கேற்ற திறன்களை வளர்த்துக் கொள்வது, நம்முடைய தனித்தன்மையை அங்கீகரிப்பது. ஒவ்வொரு ஆட்களும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். எனவே என்னுடைய தனித்தன்மை என்ன, என்னுடைய அனுபவங்களுடைய அடிப்படையிலே என்று இந்த ஒரு 11 காரியங்களை உள்ளடக்கி நாம் நம்முடைய செயல்பாடுகளை கூர்மைப்படுத்துகிற போது படைப்பாற்றலை நம்ம இன்னும் அதிகமாக வளர்த்தெடுக்க முடியும்.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. படைப்பாற்றல் கண்டிப்பாக வளர்த்தெடுக்கப்பட வேண்டியது. அது ஒவ்வொரு மனிதனுடைய தனித்துவம், அது இறைவனுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த ஊடக அறம் பழகு என்பது இளைஞர்கள், மாணவர்கள் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய ஒரு நூலாக இருக்கிறது. படிப்பது மட்டுமல்ல, கற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதை வாழ்வாக்குவதற்கான ஒரு அழைத்தலை பெறுகிறார்கள். ஆக அருமையான இந்த ஊடகம் அறம் பழகு என்கிற புத்தகத்தை கொடுத்திருக்கிற உங்களுக்கு மீண்டுமாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும் நேயர்கள் அனைவரின் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, படைப்பாற்றல் மிக்க உயரிய படைப்புகளை படைத்தவர்கள் இன்னும் நம் மத்தியில் இருக்கிறீர்கள். உங்களுடைய படைப்புகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதை உலகறிவ செய்ய வேண்டியது மாதா தொலைக்காட்சியின் கடமையாக இருக்கிறது. என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.